ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா மேலகல்லூரணி அப்படிங்கிற இடம் தான் இது. இது இப்போ சமீபத்தில் எடுத்த அந்த வீடியோ தான். இதே இடத்த நான் உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னால் எடுத்த வீடியோவும் காணிக்கேன். அந்த நேரம் வந்து இந்த இடம் பிளைனாக இருந்து இந்த பச்சை பசேண்டு பயிர்கள் எதுவுமே கிடையாது. நான் அதை லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து இது கூட ஜாயின் பண்ணியிருக்கேன், பார்த்துடுங்க. இது உங்களுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும். ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு கிலோமீட்டர் வரும். மொத்தம் இதில் ஒரு அஞ்சூறு ஏக்கர் இருக்குங்க. அஞ்சூறு ஏக்கர் இருக்குது. ஒரு சென்டோட விலை ஐயாயிரம், ஏக்கர் ஐந்து லட்சம். நம்ம நான் மூவ் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய இடம் கம்ப்ளீட் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் தான். அஞ்சூறு ஏக்கர் பாருங்க. அந்த ரோடு திருப்பி லெஃப்ட்டு போய் திருப்பி ரைட்டு கட்டாகி திரும்பவும் போயிட்டு இருக்கும். சுமாராக ஒரு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும். ஒரே கம்பெனி சொத்து தான், ஒரே ஒரு கம்பெனி, ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த கிராமத்தோட பெயர் வந்து மேலகல்லூரணி. இதுக்கு இபி சப்ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நாகலாபுரம்னு சொல்லுவாங்க, பக்கத்துலேயே இருக்குது. நான் அதை காணிக்கிறேன் அதையும் கூட. கரெக்டாக அந்த லேண்ட்லேருந்து மைல் கல்லே வச்சுருப்பாங்க. அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. தற்சமயம் அந்த இடம் வந்து அந்த இபி சப்ஸ்டேஷன் வந்து தேர்ட்டி த்ரீ பார் லெவன் கேவிலாம் இருந்துட்டு இருக்குது. ஆனால் ஒன் டென்னுக்கு உள்ளது இந்த இந்த எண்டு இருக்கு பாருங்க, இந்த இது வரைக்கும் உண்டு. லாஸ்ட் எண்டு அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த லேண்ட் வந்து முடியுது. இப்போ எவ்வளோ நேரம் வண்டி ஓடி இருக்குன்னு பாருங்கள். இது இபி சப்ஸ்டேஷன். இப்போ இந்த சப்ஸ்டேஷனில் வந்து hundred ten bar thirty three கேவிக்காக உள்ள ஒர்க்கு நட நடந்து கொண்டிருக்கிறதாக அங்குள்ளவங்க சொல்கிறாங்க. தேர்ட்டி த்ரீ பார் லெவனை வந்து மாற்றுறதுக்கு வேண்டி நாகலாபுரம் கரெக்டாக இதில் அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ நல்ல ஒரு மிக அருகாமையில் இருக்குது. அங்கே லோடு காரியங்கள்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துட வேண்டியது. லோடு உண்டோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் உள்ளவங்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் அதை உருவாக்க முடியும். உங்களுக்கு இடம் வந்து பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். வேறு இதில் வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா ஒரே கம்பெனி லேண்டு தான்.
இடம் ஓகே அப்படின்னா உங்களுக்கு அதுக்குரிய லீகல் பார்க்கறதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம வந்து வாங்கிடலாம். லீகல் பார்த்து உங்களுக்கு லீகலில் ஓகேவாக இருந்தால் நீங்கள் முடிச்சிடலாம். கம்பெனி லேண்டு இது ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதுதான் நான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த இடம். அந்த இடம் வந்து இது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் எடுத்தது. அந்த நேரம் வந்து பயிர்கள் எதுவுமே இல்லை. அதுதான் நான் திரும்ப அந்த இடத்த காணிக்கிறேன். இப்போ இப்படி இருந்த இடம்தான் இப்போ வந்து இந்த மழைக்கு பிறகு நல்ல பயிராக நிற்கிது. ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.